ஒரு மனிதன் உடல்ல 3 அடுக்குகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒன்று பருவுடல். அந்த பருவுடலுக்குள்ளாக உயிர் துகள்கள் என்று சூக்கும உடல் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த நுண்ணுடலாகிய சூக்குமம் என்பது விண்துகள் தான். அவை விரைவாக சுழன்று கொண்டிருக்கும் போது அதிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய அலைதான் காந்தம் என்று சொல்லக்கூடியது. அந்த காந்த அலைதான் அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக மாறி கடைசியாக மனமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது மனிதன்ல. அப்பொழுது மனிதன் மனிதனை உணர வேணுமானால், இயற்கையை உணர வேணுமானால் அந்த மனதை பற்றிய அறிவு வேண்டும். அதற்காக அந்த மனமாக இருக்கக்கூடிய காந்த அலையை அதே மனதை கொண்டு இதுவரையில புலன்கள் மூலமாக வெளியிலே இருந்த அலைகளை உணர்ந்ததுக்கு பதிலாக தனக்குள்ளாகவே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காந்த அலையை உணர வேண்டும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த எந்த இடத்துல காந்த சக்தி அதிகமாக திகழ முடியும், தேங்கி இயங்க முடியும் என்பதை இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடித்தபடி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, பிரம்மரந்திரம் என்ற 7 இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவற்றில் இவையெல்லாம் எண்டோகிரைன் கிளாண்டு தான். உடல்ல மூலாதாரத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த ஜீவகாந்த சக்தி உடல் முழுவதும் பரவறதுக்காக மத்தியில தேக்கமின்றி ஓடுவதற்கு அந்தந்த இடத்துல தடுத்து நிறுத்தி மீண்டும் மீண்டும் ஓடச் செய்ய டிரான்ஸ்பார்மர் மாதிரி செயல்படுவதுதான் எண்டோகிரைன் கிளாண்ட்ஸ். அப்போ அந்த முறையில இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காந்த ஆற்றலை மனிதன் உணரணும்னு சொன்னா அது மூலாதாரத்துல தேங்கி இருக்கக்கூடிய அந்த சக்தியை சிறிது வெளிப்படுத்தி அதை மேல கொண்டு வந்து புருவ மையத்திலேயோ அல்லது உச்சியிலேயோ வைத்து அதை நோக்கி அதையே நோக்கி பார்ப்பானே ஆனால் வர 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 அதிகமாகும். மனமும் அலைகளெல்லாம் அலைவேகமெல்லாம் குறைந்து நிலையாக வரும். அப்படி தன் மனதுக்கு காரணமான காந்த அலையை தனக்குள்ளாகவே உணர்ந்து அதன் மூலமாக மனதை ஒடுக்கி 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 நிலைக்கு கொண்டு வந்து எல்லா நிலையிலையும் மனம் இயங்கும்படியான பழக்கத்தையும் பயிற்சியும் செய்வதுதான் அகத்தவம் எனப்படுகிறது.